வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறையில் முதலில் தலைப்புச் செய்திகள். ரணில் சிறைச்சாலை மருத்துவமனையில் அனுமதி. பதவியை பாராமல் சட்டம் அனைவருக்கும் சமமாக செயல்படுத்தப்படும். எதிர்ப்புக்கு மத்தியில் அஞ்சல் பொதிகளை விநியோகிக்க உதவிய இராணுவம். பாகிஸ்தானில் தாக்குதல், பதினஞ்சு தீவிரவாதிகள் பலி. இனி விரிவான செய்திகள். விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மருத்துவ ஆலோசனையின் பேரில் சிறைச்சாலை மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக சிறைச்சாலை ஊடக பேச்சாளர் ஜெகத் வீரசிங்க தெரிவித்துள்ளார். எதிர்வரும் இருபத்தி ஆறாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க வெலிக்கடை சிறைச்சாலைக்கு அழைத்து செல்லப்பட்டு அங்கு இரண்டு மருத்துவர்களிடம் ஒப்படைக்கப்பட்ட மருத்துவ மேற்பார்வையில் வைக்கப்பட்டுள்ளார். ஜனாதிபதியாக அவர் பணியாற்றிய காலப்பகுதியில் மேற்கொண்ட வெளிநாட்டு பயணங்கள் தொடர்பில் வாக்குமூலம் வழங்குவதற்காக நேற்று காலை அவர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையான போது கைது செய்யப்பட்டார். பின்னர் அவர் கொழும்பு கோட்டை நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டு எதிர்வரும் இருபத்தி ஆறாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. சமகால அரசாங்கம் சட்டத்தின் ஆட்சியை உறுதி செய்வதால் பதவியை பொருட்படுத்தாமல் சட்டம் அனைவருக்கும் சமமாக செயல்படுத்தப்படும் என பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகார அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்று உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்தார். அதன்படி காவல்துறை மா அதிபரா, பிரதி காவல்துறை மா அதிபரா, முன்னாள் ஜனாதிபதியா என பதவிகளை பார்க்காது எவருக்கும் எதிராக சட்டம் நடைமுறைப்படுத்தப்படும். அத்துடன் எவரேனும் தவறு செய்திருந்தால் அவர்களை சட்டத்தின் முன் நிறுத்த தயங்கப் போவதில்லை என்றும் அமைச்சர் ஆனந்த விஜயபால குறிப்பிட்டுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கா நேற்று குற்றப்புலனாய்வு பிரிவினரால் கைது செய்யப்பட்ட பின்புலத்திலேயே பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் நாடாளுமன்றில் இந்த கருத்தை வெளியிட்டுள்ளார். அஞ்சல் ஊழியர்களின் தொடர்ச்சியான பணிப்புறக்கணிப்புக்கு காரணமாக அஞ்சல் பொதிகளை விநியோகிப்பதில் இலங்கை இராணுவம் உதவியுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆகஸ்ட் பதினேழாம் தேதி அன்று அஞ்சல் தொழிற்சங்கங்களால் நேற்று தொடர்ந்து ஆறாவது நாளாகவும் தொடர்ந்தது. பத்தொன்பது கோரிக்கைகளை முன்வைத்து இந்த பணிப்புறக்கணிப்பு மேற்கொள்ளப்படுகிறது. இந்த நிலையில் பணிப்புறக்கணிப்பின் விளைவாக மத்திய அஞ்சல் பரிமாற்றத்தில் தேங்கியுள்ள ஏராளமான பொதிகள் காவல்துறையின் உதவியுடன் இலங்கை இராணுவத்தால் விநியோகிக்கப்பட்டுள்ளன. மத்திய அஞ்சல் பரிமாற்ற வளாகத்தில் சத்தியாகிரகத்தில் ஈடுபட்ட அஞ்சல் ஊழியர்களின் எதிர்ப்பையும் மீறி இந்த பொதிகளை அகற்ற நடவடிக்கை எடுக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இனி வெளிநாட்டு செய்திகள். பாகிஸ்தானில் பாதுகாப்பு படையினர் நடத்திய தாக்குதலில் பதினஞ்சு தீவிரவாதிகள் கொல்லப்பட்டுள்ளனர். பாகிஸ்தான் கைபர் பக்துவா மாகாணம் தெற்கு வாசிர்தான் மாவட்டம் ஆசான் வார்சக் பகுதியில் தீவிரவாதிகள் செயல்படுவதாக பாதுகாப்பு படையினருக்கு தகவல் கிடைத்துள்ளது. இதனையடுத்து நேற்றிரவு பாகிஸ்தான் பாதுகாப்பு படையினர் அந்த பகுதியில் தேடுதல் நடவடிக்கையை முன்னெடுத்திருந்தனர். இதன்போது அங்கு பதுங்கியிருந்த தீவிரவாதிகள் பாதுகாப்பு படையினர் மீது துப்பாக்கிச்சூடு தாக்குதல் நடத்தியுள்ளனர். இதற்கு பதிலடியாக பாதுகாப்பு படையினர் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் பதினஞ்சு தீவிரவாதிகள் சுட்டுக் கொல்லப்பட்டனர். இந்த மோதலின் போது பாதுகாப்பு படையினரில் நான்கு பேரும் காயமடைந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த இரவு எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.